aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகமாகும். 23/7/1953 ஆடி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை மணி 6:30 கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஜென்ம லக்கினம் மகர லக்கினத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்படுகிறது. மகர லக்னத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்படுகிறது. லக்னத்திலே பார்த்தீங்க அப்படின்னம்னா ராகு, லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னம்னா வலிமையாக புதனோட வீட்டில் இருக்கிறாரு. இப்போ இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி, அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி படிப்பு என்பது சிறந்த ஒரு படிப்பாக அமையும். கல்வி என்பது சிறந்த ஒரு கல்வியாக இருக்கும். கொஞ்சம் ஆடம்பரமாக வாழக்கூடியவராக இருப்பார் என சொல்லலாம். முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக உண்டு. பிடிவாத குணம் என்பது அதிகமாக உண்டு. உடம்புல பார்த்தீங்க அப்படின்னா தழும்புகள் என்பது இவருக்கு இருக்கும் என சொல்லலாம். கொஞ்சம் தர்ம சிந்தனை உடையவராக இருப்பார். தர்ம சிந்தனை உடையவராகவே இருப்பார். அதே நேரத்தில் கொஞ்சம் சிக்கனக்காரராகவும் இவர் இருப்பார் என்று சொல்லலாம். இவருடைய குடும்பங்கள் நடுத்தர குடும்பமாக இருக்க வேண்டும். எங்கும் எதிலும் பார்த்தீங்க அப்படின்னா எதையும் கற்றுக்கொள்ள ஆர்வம் உடையவர் என சொல்லலாம். வருமானம் என்பது நிரந்தர வருமானம் என்பது உண்டு. வலிமைக்குரிய ஆள் என சொல்லலாம்.
வலிமைக்குரிய ஆள் என சொல்லலாம். உத்தியோகம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். கால தாமதமின்றிய திருமணம் என்பது ஏற்படும். திருமண நிலைகள் வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். தகப்பனார் சிறப்பான நிலையிலும் தாயாரும் சிறப்பான நிலைகளும் இவருக்கு வந்து இருப்பார் என சொல்லலாம். தாயாருக்கு வந்து யோகம் கிடையாது என கூட சுருக்கமாக இவருக்கு வந்து சொல்லலாம். தாயாருக்கு யோகம் கிடையாது என கூட சுருக்கமாக சொல்லலாம். தேவையில்லா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து லைஃபுகளில் வந்து இவருக்கு வந்து வந்து சேரும் என சொல்லலாம். தேவையில்லா பிரச்சனைகள் வந்து இவருக்கு வந்து லைஃபுகளில் வந்து வந்து மறையும் என சொல்லலாம். நல்ல புகழ் உடையவர், கீர்த்தி உடையவர் என்று சொல்லலாம். புத்திமான் என்று கூட இவரை வந்து சொல்லலாம். இவருடைய லைஃபுகளில் யோகங்களில் பிற்கூர் யோகம், முற்கூர் யோகம் என்று சொல்வதுண்டு. அதில் முற்கூர் யோகங்களையே இவர் வந்து பெறுவார் என சொல்லலாம். முற்கூர் யோகங்களை பெற்று பிற்கூர் காலங்களில், அதாவது கொஞ்சம் வயதான காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டங்களை வந்து அனுபவிப்பார் என சொல்லலாம். கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைகளில் வந்து இருப்பார் என இவருக்கு வந்து சுருக்கமாக சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகலகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய ஆதவன் மீடியா சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.